அண்ணா.
என்ன தம்பி?
என்னண்ணே, எங்கே வந்துருக்கீங்க?
எங்கே வந்திருக்கீங்களா?
ஆ.
இது என்ன இடம் தெரியுமா?
ஆ.
இன்னைக்கு ஆடியோ ரிலீஸுப்பா, அதுக்காக வந்திருக்கேன்.
ஆடியோ ரிலீஸா?
ஆ.
யாருமே காணோம், அதுக்குள்ளே வந்துட்டுருக்கீங்க?
யாருமே காணோம்.
ஆ.
ஆமாம், ஏழு மணிக்கு ப்ரோக்ராமு.
ஆ, இல்லை இப்போ நாலு மணி தானே ஆகுது, நாலு மணிக்கே வந்து உட்காந்துட்டீங்களே எப்படின்னு கேட்டேன்.
நாலு மணிக்கெல்லாம் வந்தால் தான்.
யார் உங்களை கூப்பிட்டது?
என்னை யாரும் கூப்பிடல.
ஆ.
அந்த டீ கடையில் காற்று வாக்கில் பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஆடியோ ரிலீஸுன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
சரி, அதை கேட்டேன். கேட்ட உடனே சரி இங்கே தானேன்னு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டேன். ஏன்னா நாலு மணிக்கு வந்தால் தான் முதல்ல சீட்டு கிடைக்கும், இடம் இருக்கும்.
ஆ. ஆ.
அதுக்காக தான் நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ஓஹோ, அப்போ நீங்களாக தான் வந்துட்டீங்க.
ஆ. ஏங்க, இதெல்லாம் என்ன, யாராவது நம்மளை கூப்பிடுவானா? கூப்பிட்ற அளவுக்கு நம்ம என்ன பெரிய விஐபியா?
இல்லைங்க, அப்படி கிடையாது. நீங்கள் கூப்பிடுவாங்க, கூப்பிட தானே வருவாங்க. அதான் கூப்பிடாமலேயே நாலு மணிக்கு வந்துட்டீங்கன்னா, கூப்பிட்டுருந்தா நாங்கள் நீங்கள் ராத்திரியே வந்து போய் பாய் போட்டுட்டு வந்து படுத்துருப்பீங்க போல தெரியுதே.
ஆ. என்ன தம்பி பண்ணுறது? ஆ, அப்படி ஒரு நிலமை வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான்.
ஆ, பரவாயில்லண்ணா.
ம். ம்.
ஏன்னா கெஸ்ட்டுங்க கூட கூப்பிட்டா லேட்டாக தான் வராங்க.
ஆ.
நீங்கள் ஒரு ஆள் தான் முன்னாடியே வந்து உட்காந்துருக்கீங்க.
நம்மளாம் எங்கப்பா மதிக்கிறாங்க சொல்லு? இது மாதிரி இருக்கால யாரும் மதிக்கிறது கிடையாது. கூப்பிட்டா ஃபங்க்ஷனுக்கே வராமல் டாட்டா பாயின்னு சொல்லிட்டு போகிறோம். அவளை போய் நீங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நாங்கள் பாருங்கள், நீங்கள் காற்று வாக்கில் டீ கடையில் பேசுனதுக்கு நாலாவது மணிக்கு இங்கே ஆஜராயிருக்கேன்.
அப்பா
புரியுதா? ஏழு மணிக்கு ப்ரோக்ராம் தான், ஆனால் நாலு மணிக்கு சீட்டு பிடிச்சி இங்கே உட்காந்துங்கிறேன். பார்த்துங்க.
பரவாயில்லண்ணா, அது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே இது. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சரி தம்பி.